நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு ஏதாவது ஒரு நாலு மெசேஜ், நம்மளுக்கும் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க படிச்சிட்டு இருக்காங்க. சிறப்பானது ஒரு கல்வியை கொடுத்து வாழ்க்கைக்கு அந்த வளமான விகிதத்தை தாய் தகப்பனாகிய நாம் கொடுக்க வேண்டியது நமது கடமை என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்தியா முழுவதும் கடந்த நான்காம் தேதி மே நான்காம் தேதி நடைபெற்ற மருத்துவ நீட் தேர்வு நடந்தது அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு வருடமும் இந்த நீட் தேர்வில் வெற்றி பெறுகின்ற வெற்றி பெற்று மருத்துவராகின்ற ஏராளமான நண்பர்கள் ஒவ்வொரு முறையும் குறைந்தது ஒரு பத்து பதினைந்து ஜாதகங்களாவது எனக்கு வரும். நீட் முடித்த உடனே ஐயா டாக்டர் ஆவாங்களா எங்கள் ப பசங்க, அப்படி ஆகணும்னா என்ன பண்ணுறது, எப்படி படிக்கணும், என்ன பண்ணுறது, அதனுடைய உந்துதலே இந்த தலைப்பை நான் இன்றைக்கு தேர்வு செய்தேன். உங்களுடைய குழந்தைகள் மருத்துவத்துறையில் ஜொலிக்க வேண்டும் என்றால் சிம்பிளாக ஒரு அஞ்சாறு விதி மட்டும் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதராகிய திருப்பூர் ஜி கே ஐயாவின் பொற்பாதங்களுக்கு வணக்கம் செலுத்தி என்னை கற்றுக் கொடுத்து ஜோதிடத்துறையில் பரிணமிக்க வைத்த எனது குருநாதருக்கு என்னுடைய வணக்கங்களையும் என்னுடைய அன்பான வேண்டுதலையும் வேண்டி, இந்த மருத்துவ கல்வி என்ற அடிப்படையில் நமது ஜாதகத்தில் இருக்கின்ற பூர்வ புண்ணியங்கள் புண்ணியங்களே நமக்கு யோகமாக அமைகின்ற அந்த விகிதத்தில் ஒவ்வொரு யோகமும் எந்த விதத்தில் எப்போ எடுத்து செயல்படுது அப்படின்னு ஜாதகத்தில் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக நம்ம குழந்தையும் இது படிக்கும். நாம் நினைக்கின்ற கோர்ஸு எடுத்து முடிக்கிறப்போ அது வேலையா தொழிலா அல்லது அவங்க விருப்பப்படுகின்ற தொழிலா விருப்பம் இல்லாத தொழிலா. அதாவது நாம் படிக்க ஆசைப்படுறோம், நம்ம குழந்தை படிக்க ஆசைப்படுது, அதில் படித்த படிப்புக்கேற்ற தொழிலா, படித்த படிப்புக்கு தொடர்பு இல்லாத தொழிலா, விருப்ப பாடமா விருப்பத்திற்கு மாறான பாடமா, இப்படி சப்ஜெக்ட் வைஸ் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு என்ன பிடிக்கும் அந்த சப்ஜெக்டை ஒரு ஜோதிடரும் தயவுசெய்து நன்றாக சொல்லக்கூடிய ஜோதிடரை அணுகி நீங்கள் பார்த்த பின்பு, குறிப்பாக பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு, இப்போ போன வாரம் எங்கிட்ட வந்த ஜாதகங்கள் அனைத்துமே பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்சி இந்த எஸ்எல்சி படித்த ப பசங்களுக்கு அடுத்து என்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்ன படிக்கலாம், குறிப்பாக கல்வியை கொடுக்கின்ற பாகங்களாகிய ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று கல்வியினுடைய பாகங்கள் பாவகங்கள், அதற்கு உதவி செய்யும் பாவங்களான மூணு ஏழு பதினொன்று, இந்த ரெண்டு பாவங்களையும் இணைத்து இளநிலை கல்வி, பட்டம், முதுகலை கல்வி, ஆராய்ச்சி. இரண்டாம் இடம் இளநிலை கல்வி, நான்காம் இடம் பட்டப்படிப்பு, ஒன்பதாம் இடம் மேற்கல்வி, பன்னெண்டாம் இடம் ஆராய்ச்சி படிப்பு. அந்த அடிப்படையில் தரமாக உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜோ ஜோதிடரை அணுகி நீங்கள் சரிபார்த்துக் கொள்வது மிகவும் சிறப்பு. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவங்கள் இருக்கு. இந்த ஜாதகத்தில் இந்த கிரகம் வலுவாக இருக்குமாயின் இந்த படிப்பு படிக்கலாம். ஈரோட்டிலிருந்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு இரண்டு ஜாதகங்கள். சூரியன் பத்தாம் இடத்தோடு தொடர்பு, சூரியன் செவ்வாய், சூரியன் மேசத்தில், செவ்வாய் சிம்மத்தில். உறுதியாக சொன்னேன், நீங்கள் அரசு உத்தியோகத்தில் மத்திய அரசு உத்தியோகத்திற்கு உறுதியாக செல்வீர்கள் என்று. குரூப் ஒன் தேர்வு எழுதியுள்ளார், அதில் பாசும் செய்துள்ளார். ஏன் இதற்கு சொல்கிறேன் என்றால், சூரியன் வலுவாக இருக்கும் பட்சத்தில் சூரியன் உச்சம், செவ்வாய் நட்பு வீட்டில், இரண்டும் பரிவர்த்தனை. பரிவர்த்தனை எப்போது வேலை செய்யும் அந்த ஜோதிடருக்கு தெரியும். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக திசா புத்திகள் நடக்குமேயாயின் உறுதியாக அந்த வேலைக்கு அவர் போய் சேர்ந்தே தீர்வார். இது அமைப்பு. சூரியன் ஆதிக்கம் உங்களுக்கு இருக்குமாயின் உயர்ந்த கல்வி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் அரசியல் கல்வி, அதை தவிர உத்தரவு போடுகின்ற அனைத்து அதிகாரிகளும், அதை தாண்டி நிர்வாக சம்பந்தப்பட்ட உயர் பதவிகள், இது அனைத்தையும் வழங்கக்கூடிய சூரியனின் ஆதிக்கம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஒருவேளை சூரியன் ஆதிக்கம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் சின்ன பரிகாரம். அந்த பரிகாரம் வெள்ளு எருக்க, வெள்ளெருக்க இது இருக்கு இல்லைங்களா, அதில் செய்யப்பட்ட விநாயகர், விநாயகர் விற்கிது, நீங்கள் செய்யலாம், அது கேட்டிங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. அதை வீட்டில் வச்சு நல்ல முறையாக பூஜிச்சு வந்தீங்கன்னா அதில் இருக்கிற வெள்ளெருக்கில் இருக்கக்கூடிய அந்த தண்டில் ஜீவ காருண்யம் என்ற ஒரு கருப்பொருள் அங்கே உள்ளது. அது வளர வளர அதற்கு நமக்கு அழகான முறையில் ஆமோதித்து நமக்கு சூரிய ஆதிக்கத்தை அதிகமாக செய்து தரும். இது எமது ஜி கே ஐயாவின் வழிகாட்டுதல் படி பரிகாரமாக எங்களுக்கு வழங்கப்பட்டது. அனைவரும் அறிந்து கொள்ளவும். இது அதுக்கடுத்து சந்திரன். சந்திரனுடைய ஆதிக்கத்தில் உள்ள நபர்கள் எப்படி கண்டுகிறது? பார்த்த உடனே பேரம் பேசுறது, டிஸ்கவுண்ட் எவ்வளோ கிடைக்குன்னு சொல்றது, இந்த விஷயத்தை வேற மாதிரி பண்ணா கடனை பற்றி அதிகமாக பேசக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்களையே அவங்க சந்திரன் நல்லா இருக்காரு இல்லைங்களா. உணவு தொழில், உரத்தொழில், விவசாயம் மற்றும் அக்ரிகல்ச்சர் படிப்பு, இதை சம்பந்தப்பட்ட படிப்புகளை தேர்ந்தெடுத்து சொல்லலாம். இங்கே உணவு சந்திரன் சனி இணைவு முழுக்க முழுக்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அழகாக உங்களுக்கு எடுத்து சொல்லிடலாம். சந்திரனும் சனியும் நல்ல அமைப்பில் இருந்து விட்டால் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம், தாராளமாக அக்ரிகல்ச்சர் படிக்கலாம்னு தெளிவாக சொல்லிடலாம். அதற்கடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் வலுவாக இருக்கும் பட்சத்தில் கப்பல் துறை, மெக்கானிக், காவல் பணி, அரசு பணி, பாதுகாப்பு கல்வி மற்றும் மிலிட்ரி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அனைத்து பாதுகாப்பு உபகரணங்களையும் உற்பத்தி செய்தல், படிப்பு மற்றும் தொழில் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்குமாயின் அந்த விதத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது புதன், பிஸ்னஸ், முழுக்க முழுக்க பிஸ்னஸ்ங்க. உதாரணத்துக்கு என் பையன் சிஏ படிப்பானா அப்படின்னு கேட்டாங்கன்னா புதன் பிளஸ் ராகு இது வலுவா இருக்கான்னு பாருங்க, ஆடிட்டர். புதன் பிளஸ் கேது லாயர், அட்வொகேட். இந்த அட்வொகேட் இதை என்னுடைய முதல் மகன், மூத்த மகன் பிஇ முடிச்சுட்டு வேற எதுக்கும் போக மாட்டேனா, அட்வொகேட்டாக தான் ஆகன்ட்டு புதன் கேது இணைவு இருக்கும் பட்சத்தில் அதை தெளிவாக தேர்ந்தெடுத்து அந்த துறையில் விட்டேன், முடித்து விட்டு வந்து விட்டார். அடுத்து M L L master degree in law அது படிக்க போகிறார். முழுக்க முழுக்க என்னுடைய குருநாதர் கொடுத்த விதியே அதற்கு காரணம். முடிவு செய்தேன், நன்றாக படித்து வந்திருக்கிறார். புதன் கேது அட்வொகேட், கல்வித்துறை, பிஎட்டு மற்றும் பத்திரிகை துறை சார்ந்த அனைத்து செயல்கள், பேங்க்கு, குறிப்பாக புதன் பிளஸ் குரு இருக்குமாயின் corporate banks, State Bank of India, Bank of India, Indian Bank அப்படின்னு இந்த இந்தியாவில் இருக்கிற அனைத்து கார்ப்பரேட் பேங்க்ஸும் இந்த புதன் குரு வசமே சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த துறையை தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்கள். அடுத்தது குரு, முழுக்க முழுக்க ப்ரொஃபசர், ஹையர் டிகிரி லெவல், ஆராய்ச்சி, ட்ரெஸரி ஒர்க், கருவூலம். அதுக்கடுத்தது அனைத்து ஒயிட் காலர் ஜாப்ஸ், ஏன் நோகாம வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அனைத்தும் குருவினுடைய அங்கீகாரம். அதை சார்ந்த படிப்புகளை படிக்கும் பொழுது மத்திய அரசு பணிக்கான விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். Union Public Service Commission, U P S C exam அனைத்தும் குரூப் ஒன், குரூப் டூ அந்த மாதிரி உயர்நிலை வகுப்புகளை, உயர்நிலை பதவிகளை அடைவதற்காக உங்களுடைய குழந்தைகளை மேம்படுத்த குருவினுடைய அங்கீகாரம் இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் தேர்வு செய்யலாம். அதுக்கடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், இந்த பிஇ படிக்கிற அனைத்து ஆல் கார்மெண்ட்ஸ், துணி உற்பத்தி மற்றும் இயற்கைக்கு மாறாக ஒரு விஷயத்தை கல்விகளை கற்றுக் கொடுக்கின்ற துறைகள், அந்த அடிப்படையில் சுக்கிரன் செவ்வாய் இணக்கமாக இருக்குமாக அந்த செயல் அனைத்து விதமான மருத்துவ கம்பெனிகள், மருத்துவ உபகரணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனி. சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் அருமையாக இருக்கும் பட்சத்தில் இது ஒன்று அஞ்சு ஒன்பது பத்தாம் இடம் பாவகம், இந்த காரகம் சம்பந்தப்பட்ட நிலையில் இருக்குமாயின் இந்த தொழில்கள் ஈஸியாக அமைஞ்சிரும். அடுத்தது மெடிக்கல். மெடிக்கல்ல ஸ்கின் டாக்டர் யார் படிக்கிறாங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் சுக்கிரன் ராகு இந்த இணைவு. அதே ஒரு கம்ப்யூட்டர் எஜுகேஷன், அனைத்து விதமான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இவங்க எல்லாமே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ராகு சம்பந்தப்பட்ட. ராகுங்கிறது அனைத்தும் புதிதாக மேம்படுத்தப்பட்ட அனைத்து கல்விகளையும் குறிக்கக்கூடிய கிரகம் ராகு. அவோடு சுக்கிரன் ராகு சேரும்போது பிரமாதமான கம்ப்யூட்டர் அனாலிசிஸ்ட், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த கோர்ஸை படிக்க வைக்கிறதுக்கான ரெக்கமெண்ட் பண்ணலாம். சுக்கிரன் கேது முழுக்க முழுக்க வங்கித்துறையில் லீகல் அட்வைசர், அந்த தேர்வை அதை எழுத சொல்லி சொல்லலாம் சுக்கிரன் கேது இணைவு இருக்குமாயின். அதுக்கடுத்து நம்மளோட சனி பகவான், இது வந்து முழுக்க ஒரு தோல் doctor, skin specialist, oil gas energy and research studies. அது ரிசர்ச், இந்த வணிக வரலாற்று புவியியல் ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த படிப்பு. அப்புறம் இந்த ரிஃபைனரி, சுரங்கம், இந்த கல் சம்பந்தப்பட்டது, இது எல்லாத்தையும் படிக்கக்கூடிய மினரல்ஸ், அது சம்பந்தப்பட்ட படிப்பு எல்லாமே சனி வலுவாக இருக்குமாயின் அதை எடுத்துக்கொள்ளலாம். இதில் சுக்கிரன் சனி செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் தொடர்பு இருக்குமாயின் அனைத்து விதமான மெக்கானிக் சிஸ்டம் அதை படிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கள். அடுத்ததாக நமது ராகு. ராகு பகவான் மெடிக்கல் லேப் மற்றும் இன்றைய அனைத்து துறையிலும் விளங்கக்கூடிய artificial intelligence, plastic, P V C, cement மற்ற செயற்கைத்தனமான உற்பத்தி உள்ள அனைத்து சம்பந்தப்பட்ட உற்பத்திகளும், அதோடு சேர்த்து நமது ஜோதிடத்துறைக்கு உண்டான மாந்திரீக படிப்பு. ஜோதிடத்தில் வளம் வர ஒருவருக்கு ராகு நல்ல முறையாக இருந்தால் அவர் மருத்துவத்தை சாரி மாந்திரீகத்தை கையில் எடுக்கும் போது மிக பிரமாதமாக ஜோதிடம் அவருக்கு கை கொடுக்கும். அதுக்கடுத்தது இந்த தார், பிளாஸ்டிக்கிலிருந்து வரக்கூடிய தார், அது சம்பந்தப்பட்ட படிப்பு, ஹேர் டை உற்பத்தி, மருத்துவ பரிசோதனை கூடங்கள், அது சம்பந்தப்பட்ட கருவிகள், இந்த மருத்துவத்துறையில் செயல்படக்கூடிய நர்ஸ் அவங்க அம்மா ராகு ராகுவாகவே செயல்படுவார்கள். இதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் படிச்சுட்டு வெளிநாடு போகணும் வரணும், அங்கே நிறைய சம்பாதிக்கணும்னா பர்மனன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பிஆர் வாங்கணும் அப்படின்னா ராகு நல்ல முறையில் பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டாலோ குரு பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டாலோ உறுதியாக காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், அவருடைய லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம், இந்த ரெண்டு இடத்துலையும் குருவும் ராகு சம்பந்தப்பட்டால் உறுதியாக வெளிநாட்டில் அவர் சென்று வேலை பார்த்து அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அடுத்து நமது கேது பகவான் வழக்கறிஞர், நாட்டு மருத்துவம், நவதானியம் மற்றும் சனிக்கேது இந்த தறி, நூல், தையல், தையல் தொழிலை செய்யக்கூடிய கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். இந்த செவ்வாய் கேது, சனி கேது இது இருந்தால் தையல் தொழிலில் சிறப்பாக இருக்காங்க. டாக்குமெண்டேஷன், அனைத்து விதமான பத்திரப்பதிவுக்கு உண்டான டாக்குமெண்டேஷன் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் கேதுவே. கேது நல்லா இருந்தால் அந்த விஷயத்தை நீங்கள் ஏஜென்சி எடுத்து அழகு போல செய்யலாம். அந்த ஸ்டாம்ப் வெண்டார் அது சம்பந்தப்பட்ட ஏஜென்சி நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தால் தாராளமாக செஞ்சு உங்களுக்கு வரும், கிடைக்கும். இதையெல்லாம் தாண்டி வேதம், இந்த வேத விற்பனர்கள் அவங்களுக்கும் இந்த கேது பகவானே நல்ல முறையில் மிக நுண்ணியமான வேதங்களை படித்து மக்களுக்கு பணியாற்றக்கூடிய அமைப்புகளை கேது பகவான் செய்து தருகிறார். கேதுவின் ஆதிக்கத்தை அதிகப்படுத்துவதற்காக சின்ன பரிகாரம் விளாம்பழம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். விளாம்பழம் விளாம்பழம் புளிப்பு சுவை கொண்டது. அந்த புளிப்பு சுவையோடு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போது கலந்து அதை நீங்கள் சாப்பிட்டு வர கேதுவினுடைய மிக அருமையான ஒரு சிறப்பான ஆதிக்கம் உங்களது மனதில் ஏற்பட்டு அனைத்து விதமான கேதுவினுடைய நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதே இந்த பரிகாரத்தினுடைய தன்மை. இந்த பரிகாரம் பண்ணால் படிப்பு தடை, குறிப்பாக படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு பக்க தலைவலி, அதை தாண்டி உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால், இது எத்தனைக்கும் இந்த பரிகாரம் மிக சிறப்பான பரிகாரம் செய்து வாருங்கள். சரி, இது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவம் கொண்ட தொழில்கள் நம்ம சொல்லிட்டோம். குறிப்பாக இன்றைய முதன்மையான மருத்துவ கல்விக்கு எந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கணும்? முதல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, உங்களுடைய குழந்தைக்கு மேசம், சிம்மம், விருச்சகம் ராசி லக்னமாக இருக்குதா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கடுத்தது குரு செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களின் தொடர்பு. மூன்றாவதாக சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பார்வை. நான்காவதாக செவ்வாய் கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் அவிட்டம், மிருகசீரிடம், சித்திரை இந்த நட்சத்திரங்களில் பிறந்த நண்பர்கள். இதற்கடுத்தது தசாம்ச சார்ட், நம்மளுடைய பத்தாவது சார்ட், நம்மளுடைய ஜாதகத்தினுடைய பிரிவுகள் உட்பிரிவுகளில் தசாம்ச சார்ட் டி டென் அப்படின்னு அந்த சார்ட். அந்த சார்ட்டில் இந்த மேசம், சிம்மம், விருட்சகம் இந்த இடத்தில் குரு பகவான் அமர்ந்து விட்டால் உறுதியாக டாக்டருங்க, எந்த மாற்றம் கிடையாது. நீங்க செக் பண்ணி பாருங்க. இதில் உங்களுக்கு இந்த யூடியூபை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களாகிய உங்களுக்கும் வேண்டுகோள், இந்த விதிகள் அடிப்படையில் நிச்சயமாக மருத்துவ மாணவர்கள் படிப்பார்கள், மருத்துவராக தொழில் செய்வார்கள் என்பது உறுதியான கருத்து. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருப்பின் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழையுங்கள். என்னுடைய தொலைபேசி எண் nine seven eight nine four eight seven two eight seven. உறுதியாக நான் பதில் தர காத்திருக்கிறேன். அதற்கடுத்தது அரசு உத்தியோகம். அரசு உத்தியோகத்திற்கு தொடர்புகள் ஐந்தாம் பாவகம், பத்தாம் பாவகம், இது இரண்டு தொடர்புகளும் வருமாயின் அரசு உத்தியோகம். சூரியன் சனியின் சேர்க்கை பார்வை நெருக்கம் இவை. அதற்கடுத்து அதனோடு புதன் சேருமாயின் அதுவும் அரசு உத்தியோகத்திற்கு வழிவகுக்கும். இந்த லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போற டிவிஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு ரெண்டே ரெண்டு, சூரியனுடன் ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்து அவர் அந்த வேலைக்கு போகிறார் என்றால் அங்கே அவருக்கு லஞ்ச லாவண்யங்கள் கையூட்டு இல்லாமல் அங்கே வேலை நடக்காது. அதற்கு தாண்டி யோகங்கள் தான் நமக்கு தீர்மானிக்கிற ஃபர்ஸ்ட்ல சொன்ன பார்த்தீங்களா, அந்த யோகங்களான தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்பது பத்துக்குரிய கிரகங்கள் அந்த பாவகத்திலேயே அமர்ந்திருக்குமாயின் அதுவே மிக சிறப்பானது அமைப்பு. அந்த அடிப்படையில் இருக்கும்போதும் அரசு உத்தியோகம் உறுதியாக அமையும். சரி, இந்த கல்வியை குறிக்கின்ற பாவங்கள் ஏற்கனவே சொன்னேன். இந்த கல்வி படிக்கிறாங்க, சரியா படிக்கிற குழந்தைங்க, அதுக்கு என்ன பரிகாரம், எந்த கோயிலுக்கு போகணும், அந்த பரிகாரம் சொல்றேங்க, எழுதிங்க. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் செட் கே செட்டி புண்ணியம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஐயக்கிரீவர், அந்த ஐயக்கிரீவர் ஆலயத்திற்கு திருவோண நட்சத்திர நாள், அந்த நாளில் சென்று வழிபடும் பொழுது அங்கே கற்கண்டு கொண்டு போய் ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்துக்கும் நிறைய கல்லூரிகள், பள்ளிகள் குரூப் குரூப்பாக வந்து அங்கே கும்பிட்டு போவதாக எங்களுடைய ஐயாவின் ஜி கே ஐயாவினுடைய பரிகாரம். முழுமையாக செய்து பாருங்கள். உங்கள் குழந்தையை அழைத்து சென்று அந்த விசேஷ பூஜையை கலந்து கொண்டு வாருங்கள். குழந்தைகள் மிக தெளிவாக படிப்பார்கள் என்பது மாற்று கருத்தே இல்லை. சரி, இதை ஒரு செய்யறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நமக்கு தொழில் சரியா அமையலை, வேலை சரியா அமையலை, அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம். அது என்னன்னாங்க, இந்த சதுர்த்தி திதியும் கரசைக்கரணமும் வரக்கூடிய நாள், ரெண்டாவது சஷ்டி திதியும் பத்தரைக்கரணமும் வரக்கூடிய நாள். இந்த ரெண்டு நாளில் தேர்ந்தெடுத்துங்க. உங்களுடைய எந்த கோரிக்கைக்காக நீங்க செயல்படுறீங்களோ அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை உங்களுடைய ஜோதிடரிடம் அணுகி இந்த நாளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். அவர் சொல்லுகிற விஷயத்தை கையாளுங்கள், உறுதியாக காரிய வெற்றி. சரி, படிப்புக்காக வழிபாட்டுக்காக இன்னொரு பரிகாரம்.
இந்த குருவாயூரப்பன் பெருமாள் கோயில், அங்கே ரோகிணி நட்சத்திரமாக பெருமாள் விளங்குகிறார் கேரளாவில். அந்த ஐயனையும் நீங்கள் சென்று வழிபட்டால் படிப்பில் மிக பிரமாதமாக வரலாம். அதற்கடுத்தது பௌர்ணமி நாளில் சத்தியநாராயணா பூஜை, அதை மேற்கொண்டு மிக எளிமையான முறையில் உங்கள் வழிபாட்டை மேற்கொண்டு அன்றைய நாளில் அன்னதானத்தை செய்யுங்கள். அதுதான் சிறப்பு. அன்னதானத்தை செய்யும் பொழுது மிக மிக அருமையாக சத்யநாராயணா கடவுள் உங்களுடைய குழந்தைக்கு நல்ல கல்வியை வழங்குவார் என்பதில் எந்த கருத்து மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கடுத்தது அஸ்த நட்சத்திர நாளில் கிருஷ்ணரை வழிபட அங்கே மகாவிஷ்ணுவின் சோத்திரங்களை சொல்ல சொல்ல கல்வி கை கிடைக்கும், குழந்தைகள் மிக அருமையாக படிப்பார்கள் என்பது மிக மிக சரியான ஒரு எளிய பரிகாரம். சரி, இது அடுத்தது குறிப்பாக அனைத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள், அரசியல் புலம் பெற்றவர்கள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா இந்த ராஜா ராணி வீடுகளான சந்திரன், சூரியன், கடகம், சிம்மம் இந்த ரெண்டு கட்டங்களில் ராசி, லக்கணம், சூரியன், சந்திரன் இருக்குமாயின் உறுதியாக அவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த அரசு துறை, அரசியல் மற்றும் உயர்ந்த அதிகார பதவிகள் வருகிறார் என்பது மாற்று கருத்தே கிடையாது. செக் பண்ணி பார்த்துங்க. ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வாழ்க்கையை அவங்க இந்த விஷயத்தை இந்த சிம்ம கடக லக்கணங்களில் சூரியன் சந்திரன் லக்கணம் இருக்கும் பட்சத்தில் சாதாரண ஒரு நபர் கூட மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையை அடைவார் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த அமைப்பில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு தடுமாற்றம் இருந்தால் வருடம் ஒரு முறை கடல் நீராடி வந்தால் மிக மிக சிறப்பு. தெளிவாக அவர்கள் இயக்கத்திற்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அங்கீகாரம் அந்த சூரியன் சந்திரன் வழங்க இருப்பார்கள் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கடுத்தது படிக்கிற குழந்தைக்கு எட்டுல சனி இருக்குன்னு வச்சுங்க, அவங்க செய்ய வேண்டியது அன்னதானம். அன்னதானம் செஞ்சீங்கன்னா அழகா அந்த சனி பகவான் அந்த குழந்தைக்கு படிப்பை மேலும் மெருகூட்டும்படியான படிப்பை கொடுப்பார். அதன் மூலம் வாழ்க்கை மிக செழுமையாக மாறும் என்பது உறுதியான இது. இப்பொழுது போர்டு வச்சிருக்காங்க, ரெண்டே ரெண்டு டாக்டர் ஜாதகம். அந்த டாக்டர் ஜாதகத்தை ஏன் அந்த லிங்க் எடுத்து சொல்றோம்னா, வெறுமனே வார்த்தைகளால் சொன்னால் ஆகாது. இந்த சுகட கொடுத்துட்றேங்க. ஆ போடுங்க சார்.
ஆ இது வந்து ட்வின்ஸ் ஜாதகங்க, ரெண்டு பேரும் டாக்டர்ஸ். டேட் ஆஃப் பர்த் போடு போடுறீங்களா? இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. கருப்பு எழுதுங்க சார், தெளிவாக தெரியும். இது ஏன் சொல்கிறோம், நாங்கள் வெறுமனே வார்த்தைகளால் சொல்லி நாங்கள் அலங்காரப்படுத்துவது கிடையாது. இந்த விதி இந்த ஜாதகத்தில் இருக்கிறது, இவர் டாக்டர். அதனால் என்னிடம் பார்க்கப்பட்ட ஜாதகத்தை ஐயா போட்டுறீங்களா? சரிங்க. துலா லக்னம், லக்னத்தில் புதன் சூரியன், தனுசில் குரு, மீனத்தில் சனி கேது, சனி வக்கரம், மேசத்தில் சந்திரன், கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை ஒன்று, சிம்மத்தில் செவ்வாய், கன்னியில் சுக்கிரன் மற்றும் ராகு. டேட் ஆஃப் பர்த் வேணும்னா நீங்கள் எடுத்து நோட் பண்ணதா இருந்தால் பண்ணீங்க. இருபத்தாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, ஆறு பதினாறு ஏஎம், ஈரோடு. ட்வின்ஸ் ஜாதகம், இரு குழந்தைகள். இவங்க எம்பிபிஎஸ் மாஸ்டர் டிகிரியான எம்டி, அனஸ்தீசியா மயக்க மருத்துவ டாக்டர்ஸ். இதனுடைய செயல்பாடு சொல்கிறேங்க, லிங்க் அப்படி கொடுக்குறேன். அந்த மருத்துவ விதி எந்த அளவுக்கு பொருந்தி வருதுன்னு பார்த்துங்க. ராசி மற்றும் லக்னம் மேசம் சிம்மம் விருச்சகம் இருக்குன்னு சொன்னாங்களா? ராசி வந்துருச்சுங்களா? மேச ராசி, ரைட். சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், சரிங்களா? அதற்கடுத்தது குரு செவ்வாய் தொடர்பு வேணும்னு சொல்லிருந்தேன். இங்கே குரு ஒன்பதாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறது, பார்க்கிறதா? தனுசிலிருந்து சிம்மத்தை தனது ஒன்பதாம் பார்வையால் குரு பார்க்கிறார். கரெக்டுங்களா? ரைட். இந்த அடிப்படையில் அதற்கடுத்தது சந்திரன் செவ்வாய். சந்திரன் தன்னுடைய சந்திரநாடி விதிப்படி தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். ஆச்சுங்களா? இங்கே குரு சந்திரன் செவ்வாய் தொடர்பு மிக அருமையான முறையில் மேசம் சிம்மம் தனுசு இந்த வீட்டில் அமர்ந்து இந்த இரு குழந்தைகளையும் இன்றைக்கு மருத்துவத்துறையில் மிக பிரமாதமாக செயல்பட வைத்துள்ளது என்பது உறுதியான விதிகள் படி ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது. இதில் டவுட் இருந்தால் யாராவது கேட்கலாங்க. ஒன்று, இரட்டை குழந்தைகளுக்கு லக்னம், முதல் குழந்தை துலா லக்னம், இரண்டாவது குழந்தை மேச லக்னமாக வைத்து பதில் சொன்னால் மிக மிக சரி.
அப்படிதான் இரட்டை குழந்தைகளுக்கு பலன் சொல்லி வருகிறோம். மிக துல்லியமாக பலன் கிடைக்கிறது. சரிங்களா? அந்த விதிகள் வந்துருச்சுங்களா? இரண்டு பேரும் டாக்டர்ஸ். அம்சம் போடணுங்களா? அம்சம் போடணுமா சார்? வேண்டியதில்லை, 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 இதே போதும். அதே போல் இன்னொரு டாக்டர் போதுங்களா? இன்னொரு உதாரணம் வேணுங்களா? போதும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்தது பேசணும், அதனால் வழிவிட்டுடலாம். ஆக என்னுடைய இந்த ஐயாவின் ஜி கே ஐயாவினுடைய உறுதியான அவர் கொடுத்திருக்கின்ற மருத்துவ படிப்பிற்கு உகந்த கிரகங்கள், அதனுடைய தசாபுத்திகள் வரும் பொழுது உறுதியாக நடக்கும். நீட் தேர்வில் வெற்றி பெறுவார்கள், மருத்துவத்துறையில் செயல்படுவார்கள் என்பது முழுக்க முழுக்க நாங்கள் சந்தித்து வரக்கூடிய அனைத்து மருத்துவ மாணவர்களின் ஜாதகங்களிலும் நாங்கள் கண்ட உண்மை. ஆகவே உங்கள் குழந்தைகளை வாழ்க்கையின் அஸ்திவாரத்தில் பன்னெண்டாம் வகுப்பு படித்து முடித்தவுடன் மிக அருகில் உள்ள நல்ல ஜோதிடரை அணுகி ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் தெளிவாக ஆராய்ந்து எந்த மாதிரி கல்வியை கொடுக்க வேண்டும் என்பது முடிவு செய்து அதன்படி செயல்படுங்கள் என்பதே என்னுடைய வேண்டுகோள். இந்த இருபத்தி நான்காவது கருத்தரங்கிற்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த நண்பர் பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயாவை வாழ்த்தி இங்கே வந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட அறிஞர்கள், ஆர்வலர்கள், நண்பர்கள் அனைவரையும் இனிய வணக்கத்துடன் என்னிடம் ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கின்ற யூடியூப் நண்பர்கள் ஏராளம். தினமும் குறைந்தது இரண்டு நபர்கள் புது நபர்கள் எனது வரவு. ஸோ அவர்களுக்காகவும் மருத்துவ கல்வியை பயில விரும்பும் அனைத்து மாணவர்கள் சார்பாகவும் இந்த விதிகளை இன்று எனக்கு வழங்க பிரபஞ்சம் அனுமதி அளித்ததை வேண்டி விரும்பி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.